வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி ஆறாவது நாள். நம்ம ஆறாவது அவதாரத்தை பத்தி பார்க்க போறோம். ஆறாவது அவதாரம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆறாவது அவதாரம் பரசுராமர் அவதாரம். பரசுராமர் அவதாரத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பரசுராமர் வந்து அவருக்கு முதல்ல அவ அம்மா அப்பா பேர் வச்சது வந்து ராமபத்ரன், ராமன் அப்படின்னு கூப்பிட்டு இருந்தா. அவருக்கு சிவன் கிட்ட இருந்து தவம் பண்ணி பரசு கிடைச்சது. பரசுனா கோடாரி, அதனால அவரோட பேரு பரசுராமர்னு ஆயிடுது. பரசுராமரோட அம்மா அப்பா யாருன்னா ஜமதக்னி, ரேணுகாதேவி. இந்த கதை நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். தந்தை சொல்ல மீறாதவர் பரசுராமர்னு சொல்லுவோம். அவர் ஜமதக்னி ரேணுகாதேவி கதை வந்து நிறைய பேர் விஷயத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரேணுகாதேவி வந்து கற்புல சிறந்தவர். அவ என்ன பண்ணுவான்னா, இதை எடுத்துக்க, ஆத்துல போய் நீர் எடுத்துட்டு வர போனா குடம்லாம் கையில கொண்டு போகவே மாட்டான். அங்க போய் அந்த மணல்ல வந்து என்ன பண்ணுவா, மணல் அப்படி கையால எடுத்து இன்னைக்கு வந்து எனக்கு குடம் வரணும் அப்படி பண்ணுவா. அது குடமா உருமாறிடும். அந்த குடத்துல இருந்து தான் தினம் ஜமதக்னி முனிவருக்கு தேவையான இதை ஜலத்தை எடுத்துட்டு வந்து பூஜைக்கெல்லாம் கொண்டு வந்துட்டு இருப்பான். அப்படி ஒரு நாள் எடுத்துட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா, அவ குடம் எடுக்க அப்படி ஜலத்தை மணலை எடுத்துட்டு இருக்கா. மணலை எடுக்கும்போது வந்து மேல வந்து ஒரு கந்தர்வன் போயின்னு இருக்கான். யா அந்த நிழல் அதுல தண்ணியில தெரியனால யாருன்னு அப்படி நிமிந்து அப்படி பாக்குறா. அதுல அவளோட கற்பு நெறி கொஞ்சம் குறைஞ்சிடுறது. அதனால அவளுக்கு என்ன பண்ணாலும் அன்னைக்கு குடம் வரல. இதை தெரிஞ்ச உடனே அவர் ஜமதக்னி முனிவருக்கு கோவம் வந்துடுறது. உடனே அவருக்கு வந்து ஜமதக்னி ரேணுகாக்கு வந்து அஞ்சாவது மகன் தான் வந்து பரசுராமன். முதல் நாலு பசங்களை கூப்பிட்டு உங்க அம்மா வந்து கற்பு நெறி தவறிட்டா, அவளை கொன்னுடு அப்படிங்கிற. பசங்க மாட்டேன்றது. உடனே ஒரு கோவம் வந்து அவளை கல்லா மாறுற மாதிரி சபிச்சிருது. அப்பதான் இவர் வர்றார் பரசுராமர். வந்த உடனே வந்து உன் அம்மாவை வந்து கொன்னுடுங்க. அவர் ரொம்ப கோவத்துல இருக்கிறத பார்த்தோன்னே அவருக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. உடனே என்ன பண்றாரு, தன்னோட அந்த கோடாரி இருக்கு இல்லையா, அதால அவன் அம்மாவை வெட்டிடுறாரு. உடனே வந்து அவ அம்மா கீழே தலை துண்டாகி விழுந்துடுறான். அதை பார்த்த உடனே அவருக்கு தான் சொன்னதை வந்து இவர் நிறைவேற்றிட்டாருன்னு ரொம்ப இதுவா இருக்கும். உடனே வந்து உனக்கு நீ நான் சொன்னதை கேட்ட இல்லையா, உனக்கு ஏதாவது என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, எனக்கு ரெண்டு வரம் வேணுங்கிறது. என்னன்னா, என்னோட அம்மா வந்து உயிரோட வந்துடணும், என்னோட அண்ணா எல்லாம் கல்லா மாறினவாலும் வந்து உயிர் பெற்று வந்துடணும் அப்படின்னு கேட்கிறார். ரொம்ப சந்தோஷப்படுறாரு அவர் கேட்ட வரத்தை பார்த்துட்டு. கொடுத்தேன்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி அவளுக்கு வந்து நீங்க இந்த சாபம் கொடுத்தது, நான் வந்து வெட்டினது, அந்த நினைவுகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ற. சரின்னு இதுவாயிடுற. அதோட இந்த இது முடிஞ்சிடுறது. அதே மாதிரி இவரோட இதுல இன்னும் என்ன ஒரு இதுன்னா, இவர் வந்து இந்த அறநெறி தவறின சத்திரியர்கள் இருபத்தோரு தலைமுறையை வந்து வெட்டி கொண்டவர். அவளை வந்து இது பண்ணி அதர்மத்தை இது பண்ணாருன்னு இவரோட அவதாரத்தோட சிறப்பு. அதுக்கு முதல்ல ஆரம்பிச்சது யாருன்னா கார்த்தவீரியார்ஜுனன். கார்த்தவீரியார்ஜுனன் பத்தி நம்ம ராமாயணத்திலயும் கேள்விப்பட்டிருப்போம். ராவணனே வந்து சிறை சென்று சிறை பிடிச்சி வச்சவன்னு இது. அந்த கார்த்தவீரியார்ஜுனன் என்ன பண்றான், ஒரு முறை வந்து இவரோட ரேணுகாதேவி ஜமதக்னியோட முனிவரோட இது பக்கமா ஆசிரமம் பக்கமா வந்துட்டு இருக்கான். ரொம்ப தாகமா இருக்கு. உடனே வந்து இவ ஆசிரமத்துக்கு வந்து இளைப்பாடுறதுக்கு வரா. உடனே இவர் என்ன பண்றாருன்னா அவ எல்லாரோட பசியும் தீர்த்து அதோட இல்லாம தாகத்துக்கு பானம் எல்லாம் கொடுத்து நல்லா எல்லாத்தையும் சிறப்பா அவளை வந்து உபசரிக்கிறது. அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு, நம்ம வந்து ராஜா, நம்ம உபசரிப்போம்னா ஓகே, இவர் ஒரு வெறும் முனிவர் இதுல இருக்கிறவர், இவர்கிட்ட எப்படி இவ்வளவு இதுன்னா அவர்கிட்ட வந்து தெய்வீக பசு காமதேனு இருக்கு. காமதேனு வந்து என்ன கேட்கிறோமோ அதை வந்து கொடுக்கிற இயல்புடையது. அதனால அதை வச்சுதான் அவர் பண்ணியிருக்காரு. உடனே இவன் பாக்குறான், இது வந்து இந்த முனிவர்கிட்ட இருக்கக்கூடாது, நம்ம கிட்டதான் இருக்கணும். என்ன பண்றான், யாரும் இல்லாத நேரமா பார்த்து அந்த காமதேனுவை தன்னோட இவாளோட தன்னோட சேவையால வேலைக்கார வாழை வச்சுட்டு எடுத்துன்னு போயிடுறான். உடனே இவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுறது. பரசுராமர் வந்து அந்த நேரம் அப்போ அங்க இல்லை. அவர் வந்த உடனே பரசுராமர் கிட்ட வந்து இவர் சொல்றார், அவன் கார்த்தவீரியார்ஜுனன் வந்து இந்த நம்ம காமதேனுவை வந்து தூக்கின்னு போயிட்டான், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு. உடனே இவர் போடுற, அவ்வளோ அறநெறி தவறி இது பண்ணினானா அவன்ட்டு போய் கார்த்தவீரியார்ஜுனனை சண்டை போட்டு அவனோட தலையை வெட்டி கொன்னுறாரு. கொன்னுட்டு வந்துடுறாரு. அந்த பசுவையும் கூட கூட்டின்னு வந்துடுறாரு காமதேனுவையும். அப்புறம் என்ன ஆகுதுன்னா கார்த்தவீரியார்ஜுனனோட பசங்க வந்து என்ன பண்றா, இவர் மேல ரொம்ப கோவத்தோட இருக்கா. அந்த இவர் ஜமதக்னி முனிவர் சொல்லி தானே அவன் வந்து கொன்னுட்டாங்கிறதுனால எப்படியாவது பழி வாங்கணும் காத்துட்டு இருக்கா. ஒரு நாள் இவரும் அவ நாலு பசங்களும் இல்லாத போது என்ன பண்றா, உள்ள வரா. அவர் வந்து அப்ப தவத்துல அப்படியே கண்ணை மூடி நிஷ்டையில இருக்கு. அவ ஜமதக்னி பார்த்துட்டே இருக்கா. பார்த்துட்டு இருக்கும்போது என்ன பண்றா, அவ அறிவாளால அவர் தலையை அப்படியே வெட்டி தலையும் எடுத்துன்னு போயிடுறா. அது அப்புறமா இவ வந்தோடனே அவ சொல்லி ரேணுகாதேவி அழறா. அதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுறது. போய் இவ்வளோ அதர்மமா இருந்தவாளோட இதை தலைமுறையை அழிச்சிடுவேன், அந்த அவளெல்லாம் கொண்டுட்டு அவரோட தலைமுடியை எடுத்து தலையை எடுத்துட்டு வந்து காரியங்கள்லாம் பண்ணி இது பண்றா. அவர் ஏழு முனிவர்கள்ல ஒருவரா அப்புறமா ஜமதக்னி ஆயிடுறாரு. மேல அவருக்கு இதுல இது கிடைச்சிடுறாரு. ஆனா அந்த இருபத்தோரு தலைமுறையும் இது பண்ணி அறநெறி தவறினவாளெல்லாம் வெட்டிடுறாரு. இது இது இவர் வந்து என்னன்னா இந்த ஒரு அவதாரத்தோட சிறப்பு என்னன்னா, இவ் இந்த ராமருக்கு முன்னாடி அவதாரம் இல்லையா, முதல் மூணு அவதாரமும் இவர் வராக அவதாரம், வாமன அவதாரம், நரசிம்ம அவதாரம் எல்லாம் எப்படி சம்பந்தப்பட்டதோ அது மாதிரி பரசுராமர் அவதாரமும் என்னன்னா பின்னாடி வர்ற ராமரோடையும் சம்பந்தப்பட்டு வரும். அதே மாதிரி மகாபாரதம் நடக்கிற கிருஷ்ணர் காலத்திலயும் பரசுராமர் உண்டு. அந்த கதையெல்லாம் நான் வந்து அப்புறமா டீட்டெயிலா அதை பத்தி சொல்லலாம். ராமர் வந்து பரசுராமரோடையும் சம்பந்தப்பட்டு வருவார் ராமாயணத்திலையும், அப்புறம் மகாபாரதத்திலையும் வந்து வருவார். பரசுராமர் தான் வந்து பீஷ்மர், அப்புறம் கர்ணன், அவளுக்கெல்லாம் வந்து இவர் குரு சொல்லி கொடுத்தவர். அது கர்ணன் பரசுராமன் கதையெல்லாம் கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். நம்ம அப்புறம் அதெல்லாம் இன்னொரு நாள் இதுல பார்க்கலாம். இது மாதிரி கதையெல்லாம் தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.